Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இந்த விளாக்ல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய செலிப்ரிட்டி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நிறைய டிவி சேனலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அவார்டும் வாங்கியிருக்காங்க. அசோக் தேவி அவர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வாஷிங் மிஷின் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்களே எப்படி யாரையுமே வர வைக்காமல் மந்த்லி மந்த்லி செக் பண்ணுறது, கரெக்டான கண்டிஷனில் இருக்கா அப்படின்றதையும் நான் இதில் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அசோக் தேவி வந்து வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க அத்தையும் கூட வந்திருந்தாங்க. எனக்கு ஒரு அம்மா எப்படி வந்து என்னைய பார்த்துப்பாங்களோ அந்த அளவுக்கு ஒரு அன்பாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு ஃபேமிலி கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. நீங்கள் இவங்களை நிறைய டிவி சேனலில் பார்த்துருக்கலாம். தமிழா தமிழா ஷோக்கு போயிருக்காங்க, வாழ்ந்து காட்டுவோம் ஷோக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல நட்பு எனக்கு கிடைச்சது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவங்கள நான் வந்து எங்கள் வீட்டில் இருந்தது ஸ்கூட்டர் தான். என்னால் முடிஞ்ச அந்த ஸ்கூட்டர்லேயே ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச சாப்பாடை நான் சமைச்சு கொடுத்தேன். எல்லாமே வந்து சாப்பாடு சரியில்லைன்னா கூட சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வாஷிங் மிஷின் எப்படி வந்து நீங்களே டெஸ்ட் பண்ணுறது கரெக்டான கண்டிஷனில் இருக்கா அப்படின்னு சொல்லி நான் சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட வாஷிங் டிலே ஏர் ட்ரை ரெண்டுத்தையும் வந்து சேம் டைம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பட்டன் கொடுக்கணும், பவர் ஆன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பவர் ஆன் பண்ண உடனே உங்களுக்கு வந்து எஸ்எஃப் மோடு வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ நீங்கள் ஒவ்வொரு ப்ராசஸையும் தலைகீழ பட்டன்ஸை வந்து ஆன் பண்ணணும். ஆன் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ட் கொடுத்துட்டு பி சிக்ஸ் மோடுக்கு வந்து நீங்கள் மாற்றுங்க. பி சிக்ஸ் மோடுக்கு மாற்றின உடனே உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி டூ அப்படின்னு ஒரு செகண்ட்ஸ் வந்துடும். ஃபிஃப்டி டூன்னு வந்ததுக்கப்புறமா இப்போ ஏதாவது துவைக்கிறதோ புளியறதோ இல்லை டப் க்ளீனிங்கோ எதனா பிரச்சனை இருந்துச்சுன்னா அங்கே காமிக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப்பில் வந்து டஸ்ட் அடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுச்சு. உடனே வந்து பைப்பை கழட்டி க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா துணி பவுடர் வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணக்கூடாது சுச்சுவேஷனால் யூஸ் பண்ண அதுவும் அடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சிச்சு. உடனே அதிலே வந்து அதை கழட்டி க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி கண்டிப்பாக க்ளீன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் விளாக் வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக மழை பெஞ்சிச்சு. ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா செம்மையாக தண்ணி தேங்கி மீனெல்லாம் வந்து அழகாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை கொஞ்ச நேரம் குழந்தைங்க கூட போய் காமிச்சிட்டு வந்தேன். என்னோட நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாரும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கேரட்டை இந்த மாதிரி சாப்பிடுவீங்க. ஸோ யாரெல்லாம் வந்து கேரட் இப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கேரட்டை நான் எப்பயுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரொம்பலாம் தோல் சீவ மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக தான் சீவுவேன். அதுக்கப்புறம் உப்பு மிளகாத்தூள் போட்டு அதில் சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போல்லாம் எல்லோரும் கேரட்டை ஜூஸு பால் சர்க்கரைன்னு போட்டு சாப்பிட்றாங்க. எனக்கெல்லாம் அது பிடிக்கவே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இந்த மாதிரி உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் எங்கள் ஊர் வந்து கிராமம். கேரட்லாம் வந்து பார்த்தாலே நாங்கள் ஏதோ ஃபாரின் ஃபுட்டு மாதிரி நாங்கள் வந்து ரொம்ப வந்து எக்ஸைட்மெண்ட்டாக பண்ணுவோம். அப்போ அம்மா சந்தையில் கேரட் வாங்கி கொடுத்தாங்கன்னா நான் எப்பயுமே உப்பு மிளகாத்தூள் தான் போட்டு சாப்பிடுவேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னன்னு பார்க்குறீங்களா? நைட்டு ஒரு மணிக்கு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு திடீர்னு மருதாணி வச்சுக்கணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி ஒரு அன்பான தோழி இருக்காங்க, காயத்ரி சிஸ்டர்னு சொல்லி. அவங்க வீட்டில் நான் போய் பறிச்சுட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு அக்கா, இன்னொரு அக்கா ஃப்ரெண்ட் இருக்காங்க. அந்த அக்கா போய் பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதை அப்படியே நான் அழகாக பாக்கு, புளி, கொஞ்சமாக கிராம்பு, சர்க்கரைலாம் போட்டு நல்லா அரைச்சிடுவேன். செம்ம செகப்பாக பிடிக்கும். இதை எப்படா வைக்கிறது வைக்கிறது நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு கையில் மருதாணி வச்சு. எனக்கு கோனெல்லாம் வைக்க பிடிக்காது, மருதாணி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து வச்சே ஆகணும்னு சாயங்காலத்துலேருந்து பசங்க எப்படா தூங்குவாங்க தூங்குவாங்கன்னு பார்த்தா கரெக்டாக ஒரு மணிக்கு வழக்கம் போல் தூங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணிக்கு தூங்கின உடனே கண்டிப்பாக நம்ம வந்து மருதாணி வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நான் ஒரு அலப்பறை பண்ணியிருக்கேன். என்னன்னு பாருங்க. எங்கள் வீட்டுக்கார இனிஷியல் எம்மா முருகன், அவரோடைய இனிஷியலையும் என்னோட இனிஷியலையும் ஒன்றா வச்சுருக்க பாருங்க. சூப்பராக இருக்கான்னு மட்டும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இதுக்காக இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் நடுராத்திரியில் வந்து மருதாணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா காலையில் பார்க்கும்போது ரொம்ப செவப்பாயிடும். இதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்விஸ்டே இருக்குது. காலையில் எழுந்து நான் இன்னும் வாஷ் பண்ணலை, என் கையை பார்த்த உடனே நம்ம வாழ தம்பி இருக்காரு பாருங்க, செம்ம அழுக, அப்படியே பயங்கரமாக பயந்து பயந்து அழுகுறான். என்னடா அம்மா கையில் என்னவோ இருக்குது அப்படின்னு வச்சு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. இருந்தாலும் நான் சும்மா கொஞ்ச நேரம் விளையாட்டு பண்ணின்னு இருந்தேன். சரி சிரிப்பான்னு பார்த்தா சிரிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்து பார்த்து அழுகுறான். எனக்கா என்னடா இது பயங்கரமான ட்விஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் சமாதானப்படுத்திட்டேன் கொஞ்ச நேரம் குழந்தைய. அதை பாருங்க, சமாதானப்படுத்தி விளையாட வச்சுட்டேன். அப்பயுமே அதை பார்த்தா ஓடுறாரு. அப்புறம் எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆசை மருதாணி வைக்கணும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து மருதாணி பிடிக்குமா கோன் பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் வழக்கம் போல் சொல்கிற ஒரு விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பெண்கள் வந்து ஏதாவது சாதிக்கணுன்ட்டு அவங்களால முடிஞ்சதை வந்து வீடியோஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து மேற்கொண்டு நீங்கள் என்கரேஜ் பண்ணுற விதமாக ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. அதுவே எனக்கு பெரிய விஷயமா இருக்கும். டாட்டா பாய்.